வெள்ளிக்கிழமை ஒரு அழகான மணவாளரை போல வருமா, அழகான ஒரு மாப்பிள்ளையை போல வரும். யாரு வெள்ளிக்கிழமையை கௌரவப்படுத்தினாங்களோ அவங்க அந்த வெள்ளிக்கிழமையை கொண்டு கண்ணியம் அடைவாங்க. வெள்ளிக்கிழமை யாரு கௌரவப்படுத்தினாங்களோ, ஆரம்ப நேரத்துல ஜும்மாக்கு வராரு, ஜும்மாவுடைய குளிப்பு குளிக்கிறாரு, கஹஃப் ஓதுறாரு, ஸலவாத் ஓதுறாரு, ஜும்மாவுடைய முக்கியமான நேரங்களை துஆவில கழிக்கிறாரு, ஹுத்பாவை கவனமாக கேட்கிறாரு. இவங்க ஜும்மாவுடைய நாளை மரியாதை பண்ணிடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுக்கு பின்னால் அவங்க போவாங்க. ஹாஃபிஸ் அபூ நுஐம் ரஹ்மஹுல்லாஹ் ஹில்யால் எழுதுறாங்க, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் நேரம் புதிய நாள் பிறக்குது. இப்ப வெள்ளிக்கிழமை பிறந்தாச்சு, மக்ரிப் பாங்கோட வெள்ளிக்கிழமை ஆரம்பம். அந்த நாள் வரும்போது சொல்லுதான், ஆதமுடைய மகனே, நான் இன்றைக்கு ஒரு புதிய நாள் வந்திருக்கிறேன், என்ன நல்லா நீ பாவிச்சுக்கோ. எதுக்கு? இந்த நாளில் அமல் செஞ்சுக்கோ. நான் நாளைக்கு ஒன்ன விட்டு போயிட்டேன்னா திரும்பி வர மாட்டேன், திரும்பி வருவன் கியாமத்தில தான். திரும்ப இன்னொரு வெள்ளிக்கிழமை வரையணும், ஆனா இந்த வெள்ளிக்கிழமை வராது, அது வேறொரு வெள்ளிக்கிழமை.